விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
மற்றொரு முக்கிய செய்தி, சென்னை பூக்கடை பகுதியில் தேர்தல் சர்வே எடுத்த தவெக மீது திமுக வட்ட செயலாளர் கவியரசு தாக்குதல் நடத்தியதாக புகார் எழுந்திருக்கிறது. காவல்துறை அனுமதியின்றி தேர்தல் சர்வே எடுக்கக்கூடாது என வாக்குவாதம் செய்த திமுகவினர் தவெக தொண்டர்களை தாக்கியதாக தகவலும் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வினோத்குமார் வழங்க கேட்கலாம். வினோத்குமார், என்ன நடந்தது? தவெகவினருடைய நிலை என்ன? திமுகவினர் எதற்காக இந்த தாக்குதலை மேற்கொண்டனர்? விவரம்.
வணக்கம் ராகிப்பிரியா. சென்னை பாரிமுனை பூக்கடை பகுதியில் தமிழக வெற்றி கழகத்தினர் தேர்தல் சர்வே மேற்கொண்ட போது தவெகவினர் மீது திமுகவை சேர்ந்தவர்கள் தாக்குதல் நடத்திய சம்பவம் என்பது தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்திற்கு மக்களின் ஆதரவு எந்த அளவில் உள்ள என்பதை அறிய, மற்ற கட்சிகளுக்கும் எந்த அளவிற்கு ஆதரவு இருப்பது என்பதை அறிய அக்கட்சியை சேர்ந்தவர்கள் சென்னை துறைமுகம் தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் வீடு வீடாக சென்று சர்வே மேற்கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. குறிப்பாக பாரிமுனை பூக்கடை அங்கப்பன் நாயக்கன் தெரு மற்றும் இஸ்லாம் சாலை பகுதிகளில் தமிழக வெற்றி கழகத்தைச் சேர்ந்த ஐந்து பெண்கள் உட்பட பதினைந்து பேர் கழுத்தில் கட்சி துண்டுகள் அணிந்து கொண்டு சர்வே எடுக்க சென்றுள்ளார்கள். அப்போது அங்க வந்த திமுக வட்ட செயலாளர் கவியரசு என்பவர் காவல்துறை அனுமதி இல்லாமல் சர்வே எடுக்கக்கூடாது என்றும் உங்களுக்கு சர்வே எடுக்க உரிமை இல்லை என கூறி தவெகவினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து திமுக வட்ட செயலாளர் கவியரசு திமுகவினர் சிலரை அழைத்து இந்த பகுதிக்கு வர வைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த முப்பதுக்கும் மேற்பட்ட திமுகவினர் போலீசார் முன்னிலையில் தவெகவினர் மீது கடுமையான தாக்குதல் என்பது நடத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்தின் தரப்பில் இன்று சர்வே எடுப்பதற்கு முன்னதாகவே காவல்துறையிடம் நேற்று அனுமதி கடிதம் வழங்கி கேட்டபோது அனுமதி கடிதத்தை போலீசார் வாங்க மறுத்ததாகவும் தற்போது திட்டமிட்டு போலீசார் முன்னிலையில் திமுகவினர் தமிழக வெற்றி கழகத்தினர் மீது தாக்குதல் நடத்தியதாகவும் குற்றச்சாட்டு தற்போது எழுந்திருக்கிறது. இந்த தாக்குதலில் காயமடைந்தவர்களை ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தற்போது சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக காவல் ஆணையர் அலுவலகத்தில் தமிழக வெற்றி கழகத்தினர் தற்போது புகார் கொடுக்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. மேலும் இந்த சம்பவம் குறித்து வடக்கு கடற்கரை போலீசார் இருக்கக்கூடிய அந்த வீடியோ காட்சிகளை வைத்து தற்போது விசாரணை என்பதை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக தவெகவினர் மீது திமுக தற்போது தாக்குதல் நடத்திய வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. ராகப்பிரியா.
விவரங்களுக்கு நன்றி வினோத்.